வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. 7598960204 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. 40% தள்ளுபடியோட ரெட் பஸ் உடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை சரியாக காலை 5 மணி அளவில் இருந்திருக்கு என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்திற்கான இன்றைக்கான வானிலை நிலவரம் எந்த அளவில் இருக்கிறது என்பது பற்றி முதல்ல பார்க்கவிருக்கிறோம். அதற்கு பிறகு அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய தொடர் மழை பற்றி நம்ம விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்கிறோம். நமது சேனலுக்கு புது பார்வையாளர் வரக்கூடிய அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆன்லைன் என்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுடைய மொபைலுக்கு வரும். தற்போதைய வானிலை அமைப்பு என்பது தமிழ்நாட்டில் தொடர்ந்து வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு என்பது தினசரி பதிவாகி கொண்டிருக்கிறது. மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் 19ஆம் தேதி வரையிலும் அதே போன்ற ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களில் மட்டுமே தமிழ்நாட்டில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. பெரிய அளவிற்கு வருகின்ற 19 மற்றும் 20ஆம் தேதி வரையிலும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்று எப்படி இருக்கிறதோ அதே போன்றே அடுத்து வரக்கூடிய 3 தினங்களிலிருந்து 4 தினங்கள் வரையிலும் இந்த காலநிலை என்பது நீடிக்கும். அதற்கு பிறகு 20 மற்றும் 21ஆம் தேதியிலிருந்து நம்மளுக்கு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் அதனுடன் இணைந்த தன்மையை பொறுத்து தமிழ்நாட்டில் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு மற்றும் மத்திய மாவட்டங்களில் மழைப்பொழிவின் மாற்றம் என்பது கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மாற்றங்கள் என தொடர்ச்சியாக 20ஆம் தேதிக்கு பிறகு பல்வேறு மாற்றங்கள் தமிழக வானிலையில் நடைபெற இருக்கிறது. அதை பற்றியும் 22 மற்றும் 23ஆம் தேதிக்கு பிறகு 24, 25 தேதிகளில் மேலும் பல்வேறு மாற்றங்கள் தீவிரமாக நடைபெற்று 25ஆம் தேதிக்கு பிறகு தமிழகம் எங்கும் பரவலாக மழைப்பொழிவு இறுதி மழையாக இந்த செப்டம்பர் மாதத்தின் இறுதிச் சுற்று மழையாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் 20ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு என்பது வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த மாட்டில் சில இடங்களில் ஓரிரு இடங்களில் மதிய நேரத்தில் வெப்பநிலையின் போது ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழை என்பது காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். பகல் நேரங்களில் பொதுவாக வெப்பநிலை என்பது அதிகரித்து காணப்படும். நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். ஒரு பகுதிகளில் வெப்பநிலை எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த ஆண்டிற்கான பருவமழை நன்றாக பெய்யும். அதுவும் குறிப்பாக பருவமழைக்கு முந்தைய வெப்பநிலை நல்ல மழையை தரும் அப்படிம்பாங்க. அதன் அடிப்படையில் இப்போதைய அறிக்கை என்பது நல்ல வெப்பநிலை பதிவாக கொண்டிருக்கிறது. அதனால் வரக்கூடிய நிகழ்வுகள் அக்டோபரில் வரக்கூடிய நிகழ்வுகளுக்கும் நவம்பரில் வரக்கூடிய நிகழ்வுகளுக்கும் ஒரு ஏற்ற காலகட்டமாக தமிழ்நாடு அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் மீண்டும் சொல்வது, இன்றிலிருந்து 19ஆம் தேதி வரையும் தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு 4 தினங்களுக்கு இன்று எப்படி இருக்கிறதோ அதே போன்று வானிலை ஓரிரு இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள். 20ஆம் தேதியிலிருந்து மழை என்பது அதிகரிக்கப் போகிறது. அதை பற்றி வரக்கூடிய நாட்களை தெளிவாக விரிவாக பேசலாம். 21, 22, 24 தேதிகளில் மழை என்பது சற்று அதிகரித்து 25ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மேலும் வடகடலோரம் மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதியில் முதற்கட்ட மழை என்பது தீவிரமாக காணப்படும். வருகின்ற அக்டோபர் முதல் வாரம் தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோர பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி அது தமிழகம் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு தீவிர காற்று சுழற்சியாக வலுப்பெற்று 13 மற்றும் 14, 15 தேதிகளில் தமிழகத்தில் கிழக்கு திசை காற்று தொடங்கி வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. என்னை பொறுத்தவரையில் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதிக்குள் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடும். அக்டோபர் 1இலிருந்தே 17ஆம் தேதி வரையில் மிகச்சிறப்பான மழை இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விவசாய பணிகளுக்கும் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்காது. தமிழ்நாடு முழுவதும் ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை இந்த அக்டோபர் முதல் வாரத்தில் இருந்து காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அக்டோபர் முதல் வாரத்திற்கு இன்னும் ஒரு 13 நாட்கள் வீதம் இருக்கிறது அல்லவா, அது வரையிலும் தயவு செய்து பொறுத்திருங்கள். அக்டோபர் மாதம் வந்தவுடன் எல்லாம் மாறும், நல்ல மழை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. 7598960204 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. 40% தள்ளுபடியோட ரெட் பஸ் உடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.